வீட்டு நாயை சிறுத்தை கவ்வி செல்ல முயன்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. கோவை மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளான தடாகம், மாங்கரை, சோமையனூர், திருவள்ளூர் நகர் உள்ளிட்ட பகுதிகளில் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகளவு உள்ளது. இப்பகுதியில் காட்டு யானைகள் அடிக்கடி வனப்பகுதியில் இருந்து வெளியேறி விளைநிலங்களை சேதப்படுத்தும் சம்பவங்கள் அரங்கேறி வரும் நிலையில் அவ்வப்போது சிறுத்தையும் வனப்பகுதியில் இருந்து வெளியேறி ஊருக்குள் ஆடு மாடுகளை தாக்கிக் கொள்ளும் சம்பவங்கள் நிகழ்கின்றன. கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு இப்பகுதியில் தென்பட்ட சிறுத்தை ஆடுகளை கொன்றது. அதனைத் தொடர்ந்து இப்பகுதியில் வனத்துறையினர் கூண்டு வைத்து சிறுத்தைகள் பிடிக்கும் பணிகளை மேற்கொண்டனர். ஆனால் சிறுத்தை தென்படாததால் அந்த பணிகள் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் இன்று சோமையனூர் பகுதியில் உலாவந்த சிறுத்தை சேகர் என்பவர் வளர்த்து வரும் நாயை துரத்தி உள்ளது. நாய் சிறுத்தையிடமிருந்து தப்பி சேகரின் வீட்டு வளாகத்தில் நுழைந்த நிலையில் நாயை பின்தொடர்ந்து வந்த சிறுத்தை நாயை கவ்வி இழுத்துச் செல்ல முயன்றுள்ளது. ஆனால் நாய் சிறுத்தை இடமிருந்து தப்பி ஓடியது. இச்சம்பவம் அவரது வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவியில் பதிவான நிலையில் தற்போது அந்த காட்சிகள் வெளியாகி.